நான் இங்கே ஒரு டூ இயர்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறேன். எங்களோட சர்வீஸ் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. நான் மித்த ஜுவல்லரி ஷாப் போகிறத காட்டிலும் இது வந்து நான் நல்லா கம்ஃபர்டபுள் ஃபீலாக இருக்குது. நல்ல டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே நல்லா இருக்குது.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு வந்தால் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குது. ப்ளஸ் என்னது, அது வந்து கடைக்குள்ளே போகிற மாதிரி இல்லை, அது சர்வீஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. எல்லோரும் நல்லா கேரி, என்ன சொல்கிறது, கேட்குறதெல்லாம் உடனே எடுத்து காமிக்கிறது. அந்த
எங்கள் ஷாப்பு இது எங்களுக்கு ரொம்ப கைராசியான ஷாப்பு. இங்கே எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் நிறையா எடுத்துகிட்ருக்கோம். இங்கேயே தான் எடுக்கிறோம். ஆக்சுவலாக இங்கே வந்து சீட்டு போடுற ஸ்கீம்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கஸ்டமருக்கு நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. நல்லா வர்றவங்களெல்லாம் கவனிக்கிறாங்க. என்ன டிசைன் வேணும்னு ஒன்றுக்கு நூறு டிசைன் எடுத்து காட்டுறாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஷாப்பு இது. எங்கள் ஃபேமிலி ஷாப்பாகவே ஆயிடுச்சு. Thank you.
Okay ma'am, ரொம்ப thanks.
ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து நகை எடுத்துகிட்ருக்கோம். நகை சீட்டும் போட்டுட்ருக்கோம் ரெண்டு வருஷமாக. நல்ல கைராசியான ஒரு நகைக்கடை. கண்டினியூஸாக நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறோம். ஃப்யூச்சர்லேயும் அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவோம்.
Thank you sir, thank you.
நாலு வருஷம் நல்லா ஒரு மலர்முக சேவையோட எல்லாருமே கைட் பண்ணுறாங்க, நல்லா வழி நடத்துகிறாங்க. ஒரு மற்ற கடையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெகுலர் கஸ்டமர் கொஞ்சம் நல்லா வாடிக்கையாளர்களுக்கு அனுசரணையாக ரேட்டுகள் கொடுத்து இது பண்ணுறாங்க.
சீட்லாம் போட்டிருக்கீங்களா சார்?
சீட்டு போட்டு தான் நாங்கள் நகை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நாங்கள் மூணு வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதோட ஃபீட்பேக் கருத்து என்ன சார், எப்படி சார்?
அதாவது கோல்டு வந்து ரொம்ப தரமாக இருக்குது. நைன் ஒன் சிக்ஸுங்கிறது வந்து எந்த வித மாற்றமும் இல்லாமல் சரியாக இருக்குது. மற்றபடி மேனேஜ்மெண்ட்டும் சரி, தொழிலாளரும் சரி, நமக்கு வந்து உற்ற உறுதுணையாக இருந்து நல்லபடியாக நம்மளை வாடிக்கையாளர்களை வந்து கவனிச்சிக்கிறாங்க. கவனித்து நமக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செஞ்சு கொடுக்குறாங்க. இதில் வந்து நாங்கள் மனநிறைவு பெறுகிறோம். எங்களுக்கு தேவையானதை வந்து வருடம் வருடம் வாடிக்கையாளர்களை வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக அவங்களுக்கு என்ன தேவையோ, இந்த மாதிரி திருவிழா வச்சுருக்கோம், இந்த மாதிரி ஆஃபர் வச்சுருக்கோம், இதெல்லாம் சொல்லி எங்களுக்கு வந்து உற்சாகப்படுத்தி எங்களை வந்து நகை வாங்குறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கார்மெண்ட்ஸ் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனமாக பத்துக்கு பத்து சைஸில் மதுரையில் சின்னதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கடையாக ஆரம்பிக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக இன்னைக்கு வளர்ந்துருக்குது. இந்த அளவுக்கு வளர்றதுக்கு காரணம் நீங்கள் தான், வாடிக்கையாளர்களாகிய நீங்கள் தான். ஸோ நாங்கள் எங்கள் நிறுவனம் எல்லா நிறுவனங்களுடைய சார்பாக உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லா வல்ல ஐயப்ப சாமி அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கட்டும். உங்களுக்கு மட்டும் இல்ல, ஸ்ரீ குமரன் தங்க மாளிகையில நகை வாங்க எல்லாருக்கும் கண்டிப்பா சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும் சொல்லி எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற. மறக்காம பொங்கல் அன்னைக்கு மகர ஜோதி பார்க்க மறந்துடாதீங்க. சாமி சரணமையப்பா.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை தொடங்கி எத்தனை வருடங்கள் ஆகிறது? என்னமா? பதிமூணு, அஞ்சு, மூணு, முப்பத்தி ஐந்தா? வேற?
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி இரண்டு வருடங்கள் ஆகிறது. தமிழ்நாட்டில் பிஐஎஸ் ஹால்மார்க் தரச்சான்றிதழ் பெற்ற முதல் நிறுவனம்
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
அதனால கை தட்டலாமே. சாரோட பேர்?
பிச்சாண்டி.
இப்போ கோல்டு பொறுத்த வரைக்கும் தங்கத்தை நம்ம தங்கமாக கொடுக்கும். அந்த பியூரிட்டி வந்து கோல்டு வந்து நம்ம ஸ்ரீகுமரனில் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தங்கத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது தான் அந்த Bureau of Indian Standards B I S அப்படிங்கிறது. இந்த பிஐஎஸ் அப்படிங்கிறது நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அந்த பியூரிட்டியில் டுவெண்ட்டி டூ கேரட்ல தரத்தில் வந்து கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் அந்த சர்டிஃபிகேட் வாங்கினது நம்முடைய ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். சாரும் அந்த பதில் தான் சொல்லியிருக்காங்க கரெக்டா.
வேர்ல்டு லெவல்ல பிளேஸ்மெண்ட்ல ஸ்ரீகுமரன் தான் ஃபர்ஸ்ட்.
ம் ஓகே, நல்லா கைதட்டல் கொடுக்கலாமே.
ஸ்ரீகுமரன்
வேர்ல்டு லெவல்லயே நம்மளோட ஸ்ரீகுமரன் தான் ஃபர்ஸ்ட்.
ஸ்ரீகுமரனோட கோல்டை வந்து மறுபடியும் ப பழசு போட்டா கூட பத்த எந்த கடையில வாங்கினதை விட ஸ்ரீகுமரனோட கோல்டுக்கு அதிக ரீவேல்யூ இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் பிளேஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஓகே, தரத்துக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
Okay, super. அப்படியே அக்கா கிட்ட பாஸ் பண்ணுங்க. ஆ ஓகே, கண்டிப்பா மைக் அப்படியே வரும். அச்சா சொல்லுங்க.
ஒரு ஒரு சில ஒரு சில கடையிலலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
ஆனால் அதை விட ஸ்ரீகுமரன் இப்போ ரெண்டு வருஷமாக பர்ச்சேஸ் பண்ணாலே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
okay okay super.
quality ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் இதில் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான் ட்ரீட்மெண்ட்டில்.
Thank you thank you thank you so much. Super, நல்லா கை தட்டலாமே. ஓகே, ஆ சார் அப்படியே பின்னாடி பாஸ் பண்ணுங்க மைக்.
Fixed price, fixed price.
Ah, fixed price. Okay, super. Okay, அடுத்து ஆ தம்பி.
நாங்கள் ஸ்ரீகுமரன் வந்து சிவகாசியில் வந்ததுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே,
இது வரைக்கும் குறைஞ்சது நாங்கள் நாற்பத்தஞ்சு பவுன் அங்கேயே தான் மட்டும் எடுத்திருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
இதுக்கு முன்னாடி தங்கமயிலுக்கு போவோம்.
ம்
ஸ்ரீகுமரன் வந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த கடைக்கும் போக விருப்பம் இல்லை. ஏன்னா இங்கே மட்டும்தான் ஸ்டோனுக்கு வந்து தனி ரேட்டு. மற்ற கடையில் எடுத்தோம்னா ஸ்டோனுக்கு சேர்த்து ரேட்டு போடுவாங்க.
ஓகே
போடும்போது அதுக்கு சேர்த்து தான் கழிப்பாங்க. ஸ்ரீகுமரனில் மட்டும்தான் எடுக்கும்போது ஸ்டோனுக்கு வந்து ரேட்டு கிடையாது. அதுக்கு கல்லை வந்து தனியாக கழிச்சே தான் தராங்க. ஸோ பெஸ்ட்டு வந்து சொல்கிறது நாங்கள் ஸ்ரீகுமரன் மட்டும்தான்.
Okay, super. நல்லா கை தட்டலாமே. ஓகே, ரொம்ப சூப்பரா வந்து நீங்க பதில் சொல்றீங்க. ஓகே, பேசுங்க பேசுங்க.
கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். லைட் வெயிட் கலெக்ஷன், ஸ்டைலிஷ் ஆன கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும்.
Okay, super, thank you. Okay, இப்போ வந்து நம்ம இதுல வந்து பெஸ்டா ஆன்சர் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து கிஃப்ட் கொடுத்துடலாம்.
அதனால சொல்ற மக்களே, எல்லா மக்களுக்கும் இந்த நாள் வந்து சிறப்பாக இருக்கணும். நீங்க வந்து ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி விழாலாம் நடத்தி உங்களை வந்து வேற எங்கேயும் செய்ய மாட்டாங்க. ஸ்ரீகுமரன் வந்து உங்க மக்களை எப்பவும் வந்து நேசிக்கிறாங்க. அதனால தான் வந்து மக்கள் எப்பவும் கடையும் நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் எப்பவுமே வந்து ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல உறவு இருக்கணும். அந்த உறவு இருந்தால்தான் வந்து எப்பவுமே நல்லா சிறப்பாக இருக்கணுங்காக தான் உங்களுக்காக சிறப்பாக அந்த பொங்கல் விழாவில் கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்று உங்களுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.